ஸோ அடுத்து ஒரு சீனியர் மாஸ்டர், சேம் ஏஜ், என்னோட வயசு. ரெண்டு பேரும் பிரமிட் வேலையில் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கலந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். இவர் வந்து ரொம்ப அமைதியாக இருப்பார், ரொம்ப சாஃப்ட். அமைதியாக இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வாய் திறந்து பேசினா ஓகே புரிஞ்சுக்கலாம் இவன் யாருன்ட்டு. அமைதியாக இருந்தால் எந்த நேரத்தில் எந்த குண்டு வெடிக்கும் தெரியாது. ஸோ ஒரு லெவலுக்கு மாஸ்டரி மேலே போயிடுச்சுன்னா அவங்க சைலண்ட் ஆகிடுவாங்க. ஸோ மாஸ்டரியோட ஒரு one of the basic important குவாலிட்டிஸ்னாக்கா silent ஆகிடுவாங்க, அன்னெசரியாக பேச மாட்டாங்க. ஸோ அந்த விதத்தில் ஒர்க்கு மேலே ஃபோக்கஸ் பண்ணிட்டு பேச்சை குறைச்ச ஒரு கிரேட் மாஸ்டர் நம்ம பாலாஜி. உங்களோட மெசேஜ்.
எல்லா மாஸ்டர்ஸ்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தியானம் சொல்லிக் கொடுத்த குரு வந்து சுனிதா மேடம். ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர் அன்னைக்கு ஆறு மாசத்திலிருந்து நான் நிறைய தியானத்திற்காக தேடினேன். ஆறு மாதத்துக்கு அப்புறம் சரியான தியான முறை, ஆனாபானசதி தியான முறை என்பது எனக்கு கிருஷ்ணா பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி எக்மோரில் சுனிதா மேடம் வீடு இருந்துச்சு. அங்கே அவர் வீட்டுக்கு போய் நான் முதல் முறையாக தியானம் கற்றுக்கிட்டேன். சொல்லணும் அப்படின்னா அந்த நேரத்தில் எனக்கு தியானம் பண்ண என்னன்னு தெரியாது. ஏதோ கடந்த பிறவிகள் எல்லாமே இருக்குதா அவ்வளோதான் தெரியுமே, என்னுடைய விஷயங்கள் எதுவுமே எனக்கு தெரியாது. முதலாவது வாட்டி நான் சுனிதா மேடம் பார்க்கும்போது இவங்க நீ எங்கேயோ பார்த்துருக்கேன், நான் எனக்கு ஏதோ ஒரு ரி ரிலேஷன், ஒரு அக்கா மாதிரி அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா எவ்ரி சாட்டர்டே அவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக போகணும், அவ்வளோதான் தியானத்திற்காக அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய கிளாஸஸ் எல்லாமே காலேஜ் எல்லாமே போகாமல் அவர் வீட்டுக்கு போயிருக்கேன். ஒரு பாதி சாதம் அவர் வீட்டில் இருக்கிறது நானும் தான் சாப்பிட்ருப்பேன். என்ன சொல்ல வர அப்படின்னா, நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்காம எல்லாருக்குமே என்ன தேவையோ அது கொடுத்துருக்காங்க. அதுதான் பிரமிட் மாஸ்டர்ஸோடைய மகத்துவம். பத்ரிஜி கூட நம்ம முக்கியமாக கற்றுருக்கிற ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாம் எங்கே இருந்தாலும் சரி, வேலை என்பது மட்டுமே பார்க்கணும் அப்படின்ற விஷயம் ஜெகதீஷ் சார் மூலமாக நான் கற்றுக்கிருக்கேன். எங்கே இருந்தாலும் சரி, நீ யார், நீ எங்கிருந்து வந்திருக்கே அப்படின்னு சொல்லி ஜெகதீஷ் சார் கேட்க மாட்டாங்க. என்ன பண்ணுறதுக்காக வந்திருக்கிற நீ, அது பண்ணி முடி முதல்ல. அது எப்படி பண்ணும் அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னா என்கிட்ட வா, இல்லைன்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு நீ போய் பிரச்சாரம் பண்ணு அப்படின்றது முதல் முறையாக டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஜெகதீஷ் சார் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம்.
இங்கே அகத்தியார் பிரமிடுக்கு நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வருடத்தில் நான் ஃபஸ்ட் டைம் வந்தேன். அதுக்கப்புறம் நிறைய யக்னங்கள் எல்லாமே இங்கே நடந்துகிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது யக்னத்து வரைக்கும் நான் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வர முடியல. எனக்கு நிறைய அனுபவங்கள் இந்த ஆசிரமத்தை பற்றி இருக்குது. எத்தனையோ யோகிமார்கள் எல்லாமே இங்கே சஞ்சரி இருக்காங்க. அவங்களோட எனர்ஜிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஒவ்வொரு பிரமிட் மாஸ்டர்ஸும் ஒவ்வொரு கல் மாதிரி அஸ்திவாரமாக இங்கே இருந்தார். அதுக்கு தான் இவ்வளோ அழகாக இந்த பிரமிட் ஆசிரமம் என்பது வந்திருக்கு மாஸ்டர்ஸ். ஒரு பிரமிட் மற்றும் அது சுற்று ஒரு ஆசிரமம் வரணும் அப்படின்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒவ்வொரு பிரமிட் மாஸ்டரும் அவங்களுடைய உயிர் கொடுத்தா மட்டுமே இந்த ஆசிரமம் என்பது வந்திருக்கு. இந்த தருணத்தில் இந்த ஆசிரமம் இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு அப்படின்னா Chennai pyramid spiritual trust masters, முக்கியமாக Swarnasri madam, Sunita madam, Jagadish sir first ஃபேஸில் எவ்வளவோ கொடுத்து இந்த ஆசிரமத்தை டெவலப் பண்ணியிருக்காங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த ஃபேஸு இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு நம்ம பிரதீப் விஜய் சார். எவ்வளோ டெவலப் ஆகுதோ அவ்வளோ பிரச்சனைகளும் வருது, அவ்வளோ டிமாண்ட்ஸும் வருது. அதுக்கு ஏற்ற மாதிரி எனர்ஜெட்டிக்காக நம்மளுக்கு எல்லாமே இந்த அளவுக்கு நல்ல டெவலப்மெண்ட் என்பது கொடுத்துருக்காங்க பிரதீப் விஜய் சார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மெசேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. We are all masters. எல்லா மெசேஜஸும் நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. வெறும் அனுபவம் பகிர்ந்துக்கிட்டாலே அதுலேயே எத்தனையோ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. நான் வந்து நிறைய பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐந்து அன்றைக்கே நான் முடிவெடுத்தேன். யாருன்னு பார்த்து முடிவெடுத்தேன்? ஜெகதீஷ் சார் மற்றும் சுனிதா மேடம்னு பார்த்து தான் எனக்கு அவர் இன்ஸ்பிரேஷன். எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் அவங்க வீட்லேயே பிரச்சாரம் என்பது எவ்வளோ அழகாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி முதலாவது வாட்டி அவங்க வீட்டுக்கு போன உடனே காசு ஏதாவது கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் தியானம் பண்ணால் அதுவே எனக்கு கொடுத்த மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அப்போனா காசு டிக்கெட்டு எதுவும் இல்லையா அப்படின்னு. எதுவுமே தேவையில்லை, வந்திருக்கிறீங்க சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதலாவது வாட்டி வந்தது.
ஸோ ஒரு அக்கா மாதிரி கிடையாதா சொல்லுங்க. அதுக்காக எல்லோரும் தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐந்து செப்டம்பர் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆன உடனே வீட்டுக்கு போன உடனே, அதாவது பேச்சுலர்ஸ் ரூமில் இருந்தேன், அன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டில் அதாவது ரூமில் எல்லாருக்குமே தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதாகட்டும், எங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒரு ஏரியாவிலிருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போயிட்டு அவங்களுக்கு எல்லாமே தியானம் சொல்லி தியானம் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அதே போல் நாம் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை மாஸ்டர்ஸ், எல்லார்கிட்டேயும் எல்லாமே இருக்குது. முதல்ல எல்லாமே தியானம் செய்யணும் இவங்களை எல்லாமே அப்படின்னு சொல்லி நிறைய ஃபோர்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போது யாருக்குமே ஃபோர்ஸ் பண்ணுற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அனுபவமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லார்கிட்டேயும் எல்லாமே இருக்குது. எவ்ரிபடி ஆர் சோல்ஸ், அவங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான். நான் ஒரு ஆன்மா என்ற ஒரு உணர்வு தியானம் பண்ணால் வருது. அந்த உணர்வு வந்த உடனே they will change, that's it. அவங்களுக்கு பாட்டுக்கு அவங்க ஒரு சைவ உணவாளர்களாக ஆகிடுவாங்க. நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தியான பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அந்த நன்மை என்பது அவங்களுக்கு ஒரு வாட்டி கடிச்சா போதும், அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்களுடைய பிரச்சாரம் அவங்க செய்வாங்க. மாஸ்டர்ஸ், வெறும் தியானம் செய்யுங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியம் மன அமைதிக்காக அப்படின்ற விஷயம், இந்த மெசேஜ் எல்லாருக்குமே கொடுக்கறது தான் நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. இது தவிர்த்து வேற எதுவுமே இல்லை மாஸ்டர்ஸ் இந்த உலகத்தில். என்ன இது இது இந்த அளவுக்கு சின்ன ஒரு பாம்ப்ளெட்டு, ஒரு சின்ன வார்த்தை விட்டா போதுமா அப்படின்னு சொன்னால், இதுக்கு மேலே உயர்ந்த தர்மமாகட்டும் உயர்ந்த செயலாகட்டும் எதுவுமே இல்லை. ஒரு நேரத்தில் இதுவே ஒரு பெரிய ரகசியமாக இருந்துச்சு. அந்த ரகசியத்தை பத்ரிஜி எளிதாக்கப்பட்டு நம்ம கைக்கு கொடுத்துருக்காங்க. Anapanasati தியானம் என்பது சுவாசத்தின் மீது கவனம் அப்படின்னு சொல்லி. உண்மையமா சொல்லணும் அப்படின்னா இந்த சூத்திரம் ஆனாபானசதி சூத்திரத்தை புத்தர் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்திருக்காங்க. பட் இது இன்றைய மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு சூத்திரம் என்பது பத்ரிஜி கொடுத்திருக்காங்க. இந்த சூத்திரம் இந்த அளவுக்கு எளிதாகப்படணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு யுகம் ஆயிருக்கு. மேலே உலகங்களில் ஹண்ட்ரட் இயர்ஸ் அவங்க ஆராய்ச்சி பண்ணால் சுவாசத்தின் மீது கவனம் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தையில முழுவதும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து ரகசியங்களும் அனைத்து ஆற்றல்களும் பெறுவதற்கான ஒரு சின்ன சூத்திரத்தில் சுவாசத்தின் மீது கவனம் மூணே மூணு வார்த்தையில கொடுத்திருக்காங்க. இது பெரிய விஷயம் கிடையாதா? இந்த சூத்திரம் மட்டும் எல்லாருக்குமே சொன்னா போதும், நம்மளுக்கு வர வேண்டிய புண்ணியமும் வரும், அவங்களுக்கு வர வேண்டிய ரிசல்ட்டும் அவங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோதான் நம்ம பண்ண வேண்டியது. இது நான் பிரச்சாரம் பண்ண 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 எனக்கு தெரிஞ்ச ஒரு சத்தியம். இந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்குமே சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவெடுக்கும்போது, எப்போ நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் என்ன நான் இந்த உலகத்திற்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் மனதில் நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான நோக்கம், the grand purpose of life என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிய வருது. எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க, யாரும் கொடுக்கல. மேலே நான் முடிவெடுத்தது எனக்கு அறிமுகம் ஆயிடுச்சு தியானத்தில். தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து மாவட்டங்கள்லையும் பிரமிட்கள் வரணும், பிரமிட் தியானத்தை எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமாக வச்சு நான் வந்திருக்கேன் இந்த உலகத்திற்கு. அந்த தருணத்தில் சென்னையில் யக்னங்கள் எல்லாமே பண்ணியிருக்கிறோம். இப்போது செங்கல்பட்டில் ஒரு சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம், போகர் பிரமிட் தியான மையம் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் போதும், you will be the inspiration for the whole society. இப்போ சுனிதா மேடம் எனக்கு இன்ஸ்பிரேஷன், ஜெகதீஷ் சார் எனக்கு இன்ஸ்பிரேஷன், ஒரு ஃப்ரெண்டாக ஒரு மாஸ்டராக பிரதீப் சார் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். நீங்கள் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த உலகத்திற்கு பரிசாக கொடுக்கும்போது you will become the inspiration to the whole society. அவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டியது. நீங்கள் ஒருத்தர் இன்ஸ்பயர் பண்ணால் இந்த மாதிரி நான் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாலு பேர் ரெடி ஆகுவார். அந்த நாலு பேருக்காக முதல் அடி நீங்கள் போடணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் போட்டால் மீதி எல்லாமே அது நடக்கும் மாஸ்டர்ஸ். இது என்னுடைய அனுபவம். எல்லோரும் இந்த மாதிரி தியானத்திற்காக முயற்சி செய்யுங்க. தியான பிரச்சாரத்திற்காக உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். Thank you masters.
Thank you Balaji sir. So let us give a very big clap. So ஒரு யாரையும் எதையும் எதிர்பார்க்காம, யாரையும் எதிர்பார்க்காம, யாராவது என் பக்கத்தில் நிற்கிறாங்களா, இது அப்போதான் நான் என்னால் செய்ய முடியும் அப்படின்றது இல்லாமல் தனிமையாக நின்று யக்னங்களும் பண்ணுறாரு, சென்டர்ஸும் ஓப்பன் பண்ணுறாரு, தமிழ்நாடெல்லாம் சுற்றி கிளாஸஸும் சொல்கிறாரு. ஸோ அத்தனையும் பண்ணுறாரு. So we have to thank him for all. Chandrasekhar சாருக்கும் நம்ம ஃபெலிசிட்டேட் பண்ணலாம். லதா சந்திரசேகர் சார் ப்ளீஸ் வாங்க மேடம். பேசணும். ఆయన Sir.